நான் Dr Lakshmi Vijayakumar, மனோதத்துவ நிபுணர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு ஸ்னேகா என்ற தற்கொலை தடுப்பு நிறுவனத்தை ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து எல்லாரும் வாலண்டியர்ஸ், ஒரு விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் it is a completely non religious non political organisation. எல்லாரும் எங்களோட டைமை கொடுத்து தற்கொலை உணர்ச்சிகளால் பாதிக்கப்படுறவங்க மனம் விட்டு பேசி அவங்க உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அவங்க தனியாக இல்லை, உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் செயல்பட்டுக்கிட்டு வரோம். எங்ககிட்ட கிட்டத்தட்ட one and half million people இதோட இதோட தொடர்பு கொண்டு இருக்காங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு ஒரு காரணம் கிடையாது, பலவித காரணங்கள் சேர்ந்து தான் தற்கொலைகள் வருது. இதை வந்து நாங்கள் biological, psychological, social, cultural, philosophical எல்லா விதமான பிரச்சனைகளும் சேர்ந்து தான் தற்கொலைகள் வருது. அதாவது எப்போதுமே நம்ம வந்து நியூஸ் பேப்பரில் எங்கேயாவது படிக்கும்போது காதலில் தோல்வி, பயிற்சி நீட்டில் தோல்வி, அது மாதிரி ஏதாவது ஒரு காரணம் காமிச்சு தற்கொலைகள்ங்கிறாங்க. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே அது மாதிரி கிடையாது. ஒரு தற்கொலைக்கு பின்னாடி பலவிதமான காரணங்கள் சேர்ந்து ஒருத்தரை அழுத்தும் போது தான் தற்கொலைகள் நிகழ்கிறது. ஜெனட்டிக்காக சில பேர் சில குடும்பத்தில் ஒரு ஜீன்ஸே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தற்கொலை செய்து கொள்கிறவங்க இந்த குடும்பத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஜீன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஜீன்ஸும் இருக்குது. ஒரு பிரெயினில் வந்து சில கெமிக்கல்ஸ் அவங்களுக்கு அவங்க பிரெயினில் வந்து செரோட்டோனின்ங்கிறது ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. ஸோ அவங்க வந்து தற்கொலைகள் முயற்சிகள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சைக்கலாஜிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா எப்படி மன அழுத்த நோய், மனச்சிதைவு நோய், இல்லை குடிக்கு அடி அடிமையானவங்க, இவங்கெல்லாம் மனநிலை அதிகரித்து பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுனால தற்கொலைகள் நிகழ்கிறது. அதே தவிர பார்த்தீங்கன்னாக்கா எப்போ எப்படியுமே அதாவது ஒரு இம்பல்சிவாக, அதாவது நம்ம செய்கிற செயல்களுக்கு என்ன பின் விளைவுகள்னு யோசிக்காமல் செய்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இப்போ நிறைய ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஓகே, அதே சமயத்தில் எல்லாத்தையுமே கருப்பு வெளுப்புன்னு பார்க்குறது, அதாவது நல்லவங்க கெட்டவங்க, சரி தவறுன்னு பா பார்க்குறவங்க, அதாவது நடுவழிக்கே வராதவங்க, இவங்களுக்கெல்லாம் தற்கொலை எண்ணங்கள் அதிகமாக வருது. அதோடு சேர்ந்து சுற்றுப்புற சூழ்நிலையும் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து அழுத்தும் போது தற்கொலைகள் நிகழ்கிறது.
சட்டப்படி குற்றம்.
சட்டப்படி குற்றம் இல்லை. அதாவது வந்து முன்னாடி வந்து அதாவது ச தற்கொலை பண்ணி இறந்துக்கிட்டாங்கன்னாக்கா ஒன்றுமே பண்ண முடியாது. தற்கொலை முயற்சி செய்தாக்கா அது வந்து அட்டெம்ப்டட் சூசைட் வந்து ஐபிசி த்ரீ not nine பிரகாரம் punishable under law with fine or thousand five hundred and ஒரு ஒன்றரை வருஷம் ஃபைன்னு இருந்தது.
முயற்சி.
ஆனால் நம்ம மென்டல் ஹெல்த் பில் அப்படின்னு டுவெண்ட்டி செவன்டீனில் கொண்டு வந்தாங்க. அந்த டுவெண்ட்டி செவன்டீனில் கொண்டு வந்தபோது அதில் என்ன சொல்லியிருக்குன்னாக்கா, தற்கொலை முயற்சி செய்து கொள்பவர்கள் வந்து ஐபிசி த்ரீ not nine இருந்தாலும் அவங்கள வந்து சட்டம் தண்டிக்கக்கூடாது. அவங்கள வந்து அவங்க வந்து அவங்க செய்கிற இது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்னால செய்கிறாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நம்ம என்ன வழின்னு கண்டுபிடிச்சி ஒரு கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து அவங்கள வந்து மீண்டும் வாழ்க்கைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் வந்திருக்கு. ஸோ இந்த பக்கம் இந்த சட்டமும் இருக்குது, ஐபிசி த்ரீ not nine சட்டமும் இருக்குது. அதனால் இப்போ வந்து தற்கொலை முயற்சி செய்தால் பனிஷ் பண்ண முடியாது, ஆனால் நோட்டிஃபை பண்ணணும்னு இருந்தது. இப்போ வந்து இப்போ புதுசாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு புது சட்டம் கொண்டு வர பார்த்துட்ருக்காங்க. அந்த புது சட்ட பிரகாரம் பார்த்தாக்கா இந்த ஐபிசி த்ரீ not நைனை எடுத்துட்டாங்க. தற்கொலை முயற்சி தண்டிக்கக்கூடியது இல்லை அப்படின்னு எடுத்துட்டாங்க. எப்போ தண்டிக்கலாம் ஆர் எப்போ நீங்கள் அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொள்ளலான்னாக்க, நீங்கள் பண்ணுற தற்கொலை முயற்சி வந்து ஒரு பப்ளிக் ஆஃபீஸரையோ பப்ளிக் பர்சனையோ வற்புறுத்தி அவங்க வேலையை செய்ய முடியாம முடியாமல் இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி நின்று தற்கொலை பண்ணுற அந்த மாதிரி பிரச்சனையில் தான் நீங்கள் அவங்கள இந்த சட்டம் செல்லுமே தவிர மற்றபடி மற்றவங்களுக்கு சாதாரண மனிதர்களுக்கு கிடையாதுன்னு வருது. தற்கொலை வந்து எப்போதுமே நாங்கள் வந்து suicide is never a surprise. அதாவது பெரும்பாலான எண்பது சதவீதம் தற்கொலை செய்து கொள்கிறவங்க மற்றவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு இற இறக்கணும், எனக்கு தூங்கிட்டே இருந்துட்டு எழுந்துக்கவே வேணாம் போல இருக்குது, எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்குன்னு அந்த மாதிரி பெரும்பாலான பேர் சொல்லு எண்பது சதவிகிதம் மற்றவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் யூஸ்வலாக நம்ம யாராவது எனக்கு வாழவே பிடிக்கலனாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், அட்வைஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்து ஏன் அப்படி நினைக்கிறீங்க, உங்களை விட இன்னும் எவ்வளோ பேர் மோசமாக இருக்காங்கன்னு பாருங்கள், அவங்கள பார்த்து சந்தோஷப்படுங்க. இல்லை ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருந்தால் ஒரு பத்து நாள் லீவ் எடுத்துக்கோ, எங்கேயாவது போயிட்டு வா, ஏதாவது சாப்பிடு, ஏதாவது பண்ணு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர எதனால் இந்த எண்ணங்கள் அவளுக்கு அவங்களுக்கு ஏற்பட்டது, எந்த உணர்ச்சியினால் அப்படி இருக்குது அப்படின்னு அவங்களோட உணர்ச்சிகளை புரிந்து கொள்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறது இல்லை. ஓகே, அதுதான் ரொம்ப வருந்தத்தக்கது. அதுதான் ஸ்னேகாவை ஆரம்பித்தோம். ஸோ பெரும்பாலான தற்கொலைக்கு மூணு விதமான கேரக்டரிஸ்டிக் இருக்குமோ. ஒன்று வந்து இம்பல்சிவ், அந்த நிமிஷத்தில் திடீர்னு தோணிடும் அவங்களுக்கு, தாங்கவே முடியாது, அதை செஞ்சுருவாங்க. ரெண்டாவது it's a form of communication. இதை வந்து நாங்கள் வந்து it's a cry for help, உதவி கேட்கும் கூக்குரல் அப்படிங்கிறோம். அதாவது எனக்கு வாழ்க்கை பிடிக்கல, சாகணும், ஏதாவது பண்ணுங்கங்கிற ஒரு உதவி கேட்கும் குரல். அந்த குரலை நம்ம பெரும்பாலும் கேட்கறது இல்லை. இது ரெண்டாவது. மூணாவது, மு பெரும்பாலும் நீங்கள் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டவங்களையோ தற்கொலையால் இருந்தவங்களையோ நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்க சாகலாமா வேண்டாமா, சாகலாமா வேண்டாமாங்கிற எண்ணம் அவங்க உள்ளத்தில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும். சில சமயம் சாகலாம் போல் இருக்கும், சில சமயம் எயிட்டி பர்சன்ட் வந்து ஆம்பிவேலன்ஸ், இருதலை கொள்ளி எறும்பு போல் பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமான்னு அப்படின்னு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னாக்கா பெரும்பாலான தற்கொலைகளை தடுத்து நிறுத்தலாம். என்னால் முடியலை, எனக்கு இந்த இதை தாங்க முடியல, நான் இருக்கிறத விட போயிடலாம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு விட்ரா பண்ணிகிட்டு இருப்பாங்க. முன்னாடி நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தவங்க இப்போ ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க. சாப்பிட பிடிச்சவங்க சாப்பிட பிடிக்க மாட்டாங்க. ஓகே, சில சமயம் திடீர்னு இன்சூரன்ஸ் எடுப்பாங்க, வில் எழுதுவாங்க, யார் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டு வருவாங்க. சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதெல்லாம் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்துருவாங்க, கிஃப்டாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விதமான அறிகுறிகள் இருக்குது. சரியாக தூங்க மாட்டாங்க. ஸோ பிஹேவியரல் சிம்டம்ஸ்னு இருக்குது. ஓகே, காக்னிட்டிவ் சிம்டம்ஸ் என்ன ஆனாலும் அவங்க மனசில் தற்கொலை செய்துக்கணுங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, அஜிடேஷனாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி சிம்டம் இருக்கும். வயதானவங்களை பார்த்தீங்கன்னாக்கா விட்ரா பண்ணிவிட்டு அழுதுகிட்டு நான் எல்லாருக்கும் பாரமாக இருக்கேன், நான் இருக்கிறதுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இப்போ இப்போ இந்த இப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு எடுத்தாலும் சல்லு சல்லுன்னு விழுவாங்க, இரிட்டபிளாக இருப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் கோச்சிப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்க்ரியாக இருப்பாங்க, இரிட்டபிளாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு சிம்டம். பட் நிச்சயமாக முன்னே இருக்கிற மாதிரி இல்லை, ஏதோ மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக பக்கத்தில் இருக்கிறவங்களால கண்டுபிடிக்க முடியும். தற்கொலை உணர்ச்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் உணர்ச்சி. நான் வந்து அக்யூட்டாக தற்கொலையாக ஒரு ரெண்டு மாதமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. என் பாடி அதுக்கு ஒத்துக்காது, என் body cannot take it. So அந்த அக்யூட் சூசைட் ரிஸ்க்குங்கிறது அந்த ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம். அந்த ரெண்டு மூணு வாரத்தில் தான் நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஸோ நம்ம உணர்ச்சிகளை மற்றவங்கக்கிட்ட பேசினாக்க நிச்சயமாக அந்த உணர்ச்சிகள் குறையும். நம்ம அதாவது நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க யாரோ, நம்ம பிரச்சனைகளை உணர்றாங்க. நம்ம ஏன்னா எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் கடைசியாக ஒரு தற்கொலை செய்து கொள்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னாக்கா it's a triad அப்படிம்போம். லோன்லினஸ், குடும்பம், ஃப்ரெண்ட்ஸு யார் இருந்தாலும் நம்ம தனிமையாக இருக்கிறோங்கிற ஒரு ஃபீலிங். ரெண்டாவது ஹெல்ப்லெஸ், என்னால் எதுவுமே பண்ண முடியாது, இப்படி தான் இருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு ஹெல்ப்லெஸ் ஃபீலிங். இல்லை ஹோப்லெஸ், அதாவது ஒன்றும் ந நல்லாவும் நடக்காது அப்படிங்கிறது. இது மூணு தான் எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் கடைசியாக அவங்கக்கிட்ட இருக்கிற ஃபீலிங். ஸோ அந்த சமயத்தில் நம்ம வந்து அவங்களோட உணர்ச்சிகளை, அவங்களோட பிரச்சனைகளை, அவங்களோட உள்ள குமுறல்களை கேட்டுக்கிட்டோன்னாக்க, நம்ம எப்போதுமே பாருங்கள், நம்ம கோவத்தில் இருக்கும்போது ஏதாவது செய்வோம். அதே ஒரு அமைதியாக இருக்கும்போது நம்மளோட முடிவுகள்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி அந்த சமயத்தில் நம்ம வந்து யார்கிட்டையாவது உதவி கேட்டு போகணும், யார்கிட்டையாவது பேசணும். அது அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேச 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 நம்ம உணர்ச்சிகள் குறையும். அந்த உணர்ச்சிகள் குறையும் போது நம்ம பிரச்சனைகளுக்கு நமக்கே வேறு ஏதாவது தீர்வு தெரியும். நாங்கள் எப்பொழுதுமே சொல்வோம், தற்கொலைகள் வந்து it's a permanent solution to a temporary problem. தற்காலிகமான பிரச்சனைக்கு எடுக்கப்படுற நிரந்தரமான முடிவு. ஸோ அந்த தற்காலிகமான அந்த சமயத்தில் நம்ம வெளியிலேருந்து வந்துட்டோம்னாக்கா பலவிதமான தற்ப தற்கொலைகளை தடுத்து நிறுத்த முடியும். நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் இவங்கக்கிட்ட பேசினா நல்லாயிருக்கும், அவங்கக்கிட்ட பேசினா நல்லாயிருக்கும், இப்படி இப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னு அவசியம் இல்லைங்க. அதாவது நம்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யாராவது ஒருத்தங்க நம்ம உணர்ச்சிகளை புரிஞ்சுப்பாங்க. ஓகே, நீங்கள் பேச ஆரம்பிக்கணும் தான். Most of them we suffer, நம்ம சைலன்ஸில் தான் சஃபர் பண்ணுறோம். நம்ம மனம் விட்டு பேசினா நிச்சயமாக மனபாரம் குறையும். ஓகே, அதுக்கு தான் ஸ்னேகா மாதிரி ஆர்கனைசேஷன். உங்களுக்கு உத்தரமே இல்லைன்னா கூட ஸ்னேகா மாதிரி ஆர்கனைசேஷனை தொ தொடர்பு கொள்ளலாம். தற்கொலையை தடுத்து நிறுத்துறது ஒருத்தரோட பிர பிரச்சனை மாத்திரம் இல்லைங்க. தனி நனிபர்லேருந்து அரசாங்கம் மற்றும் எல்லாரும் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இது என்ன ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்க நம்ம இந்தியா தான் மேக்ஸிமம் நம்ம தற்கொலைகள் நடக்கிறது உலக அளவில் பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ இதுக்காக நாங்கள் ரொம்ப பாடுபட்டு இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு நேஷ்னல் suicide prevention ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத இது ரெண்டு வருஷமாக எழுதி கடைசியில் நவம்பர் டுவெண்ட்டி ஒனில் வெப்சைட்டில் போட்டாங்க. பட் ஆனால் அதை ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அது வந்து முதல்ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எப்போதுமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ராட்டஜி வந்து மூணாக பிரிப்போம். யூனிவர்சல் ஸ்ட்ராட்டஜிம்போம். யூனிவர்சல் ஸ்ட்ராட்டஜினா அது எல்லாருக்குமா பொதுவாக செய்யறது. ஓகே, அது உங்களுக்கு தற்கொலை எண்ணம் இருக்கோ இல்லையோ, இந்த இந்த மாதிரி நான் செஞ்சானாக்கா தற்கொலைகள் குறையும். எந்த யூனிவர்சல் ஸ்ட்ராட்டஜினாக்கா ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் வந்து இந்த பெஸ்டிசைட்னால் தற்கொலைகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரொம்ப டாக்ஸிக் பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் பேன் பண்ணுறது. இப்போ கேரளாவில் எண்டோசல்ஃபான் பேன் பண்ணாங்க. அந்த எண்டோசல்ஃபான் பேன் பண்ண அப்புறம் அங்கே கேரளாவில் தற்கொலைகள் குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது யூனிவர்சல் ஸ்ட்ராட்டஜி என்னன்னாக்கா, பெரும்பாலான நம்ம ஊரில் தற்கொலைகளில் பார்த்திங்கனாக்கா முக்கியமான காரணம் ஐம்பது முப்பத்தஞ்சு சதவிகிதம் குடும்ப பிரச்சனைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது சதவிகித தற்கொலைகள் ஒன்று குடி பழக்கத்தினாலேயோ இல்லை குடி போதையிலையோ நடக்கிறது. ஸோ எங்கெல்லாம் நம்ம ஆல்கஹாலை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவைலபிலிட்டியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோமோ அங்கெல்லாம் தற்கொலைகள் குறையும். மூணாவது யூனிவர்ஸ், இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே பண்ணுறது, அது குறையும். மூணாவது மீடியா. ஓகே, மீடியா வந்து ஒரு த சில தற்கொலைகளை பயங்கரமாக சென்சேஷனலாக ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. உதாரணத்துக்கு இந்த சுஷாந்த் சிங் ராஜ்புத் கப் தற்கொலைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபது சதவீதம் இன்க்ரீஸ் இந்த யங் பீப்புளில் தற்கொலை செய்து கொள்வது எப்படி அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ். ஸோ மீடியா வந்து ஒரு தற்கொலையை வந்து சென்சேஷ்னலாகவோ ப்ரொஜெக்ட் பண்ணால் அதை தொடர்ந்து தற்கொலைகள் அதிகரிக்கிறது. மீடியா வந்து ஒரு தற்கொலையை சென்சிட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணானாக்கா தற்கொலைகள் குறையுது. இது ஸோ மீடியா எஜுகேஷன், இது மூணு யூனிவர்சல் ஸ்ட்ராட்டஜிஸ் போகும். அதுக்கப்புறம் செலக்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸ், மனநல குன்றியவங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ், ஏற்கனவே தற்கொலை முயற்சி செய்து கொள்கிறவங்க, இந்த மாதிரி ஹை ரிஸ்க் குரூப் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்குன்னு செலக்டிவாக ட்ரீட்மெண்ட் பண்ணுற இன்டர்வென்ஷன்ஸ் கொண்டு வருது. அடுத்தது இண்டிகேட்டட் இன்டர்வென்ஷன் போகும். அதாவது ஏற்கனவே தற்கொலை எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு எந்த ச எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அந்த எண்ணத்துலேருந்து வெளியில் கொண்டு வரோம், ஒரு ஹெல்த் சிஸ்டமில் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு. ஸோ பலவிதமான ஸ்ட்ராட்டஜிஸை நாங்கள் நம்ம இந்த நான் இந்த நேஷ்னல் ஸ்ட்ராட்டஜியில் எழுதியிருக்கிறேன். அது இம்ப்ளிமெண்ட் தான் பண்ணணும். இதுக்கு வந்து கைட்லைன்ஸே கொண்டு வந்திருக்கோங்க. I am a member of W H O. டபிள்யூஹெச்ஓலேருந்து guidelines கொண்டு வந்திருக்கோம். டுவெண்ட்டி நைன்டீனில் ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து ஒரு இது கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி தற்கொலைகள் ஹெட்லைன்ஸில் வரக்கூடாது, தற்கொலை ஸ்டோரி போட்டிங்கன்னா கூடவே ஹெல்ப்லைன் நம்பரும் வரணும், படங்களை போடாதீங்க, அந்த முயற்சியை பற்றி அதிகமாக விவ விவரிக்காதீங்க அப்படின்லாம் நிறைய வந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் ரொம்ப பாடுபட்டு ஹிந்துலேயும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயும் எந்த தற்கொலை ஸ்டோரி வந்தாலும் ஹெல்ப்லைன் போடுறாங்க, ஒன் not four போடுறாங்க, ஸ்னேகா போடுறாங்க. எங்களுக்கு அதை பார்த்து எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணுறாங்க தெரியுங்களா, நாங்கள் பேப்பரில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எப்படி எழுதுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். நாங்கள் நிறைய மீடியா ஒர்க் ஷாப்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஸ்ஸாவது ஓரளவுக்கு பு புரிஞ்சுக்கிட்டு இப்போ பண்ணுறாங்க. இப்போ நிறைய யூடியூப் வந்து டோட்டலி அன்கண்ட்ரோல்டாக இருக்குது. அவங்க என்ன வேணாலும் போடுறாங்க, என்னெல்லாமோ போடுறாங்க. அதுக்கு ஏதாவது நம்ம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி, எல்லா மீடியாவும் சேர்ந்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி யூடியூப்பில் கண்ட வழி, அதாவது ஒருத்தங்க கேரக்டரை ஒரே நிமிஷத்தில் கெடுத்துடுறாங்க, அவங்களால அப்புறம் வெளியில் வரவே முடியாமல் போகுது. ஸோ மீடியாவோட பொறுப்பு மிக அதிகம் இதில். நாங்கள் ஸ்னேகா ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து காலையில் எட்டு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி மட்டும்தான் செ பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த எக்ஸாம் டைமில் ரிசல்ட் வர சமயத்தில் மே மாதத்தில் எங்களுக்கு பயங்கரமாக ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், ஆள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரே டென்த்து எவ்வளோ வரும், டுவெல்த்து எவ்வளோ வரும், எனக்கு அது கிடைக்குமா இது கிடைக்குமான்னு பயங்கரமாக இருந்தோம். அதில் தற்கொலைகள் வந்து நாங்கள் ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணோம். ஆராய்ச்சி பண்ணி யார் தற்கொலை முயற்சி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தொண்ணூறு வாங்கணும்னு நினச்சி எண் எண்பது வாங்குறவங்க, இல்லை ஒரு சப்ஜெக்டில் ஒன்றா ஒரு சப்ஜெக்ட்லேயோ ரெண்டு சப்ஜெக்ட்லேயோ ஃபெயில் ஆனவங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த மீடியா ஆக்சுவலாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிது. சரி, மீடியா வந்து இந்த ரெண்டு பக்கமும் வேலை செய்யலாம், நல்லதாகவும் வேலை செய்யலாம், இப்படியும் வேலை செய்யலாம். ஸோ மீடியாவோட ஹெல்ப்போட தான் ஆக்சுவலாக அந்த டூ தௌசண்ட் த்ரீயில் நாங்கள் ஒரு டூ தௌசண்ட் த்ரீ எண்டில் பயங்கரமாக ஒரு மீ ஒரு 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 வாரத்துக்கு full media campaign about this போ போட்டு ஒரு மனுவை கொண்டு போய் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்து, தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் சப்ளிமெண்டல் எக்ஸாம் கொண்டு வந்தது. சப்ளிமெண்டல் எக்ஸாம் டூ தௌசண்ட் ஃபோரில் கொண்டு வந்தது நம்ம தமிழ்நாடு தான், டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபெயிலியர்னால் இறக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி மூணில் வந்து நானூற்றம்பது பேர் தமிழ்நாட்டில், சென்னையில் ஐம்பத்தஞ்சு பேர். நீங்கள் twenty twenty one N C R B statistics வந்திருக்கு, அதில் பாதி தான் தமிழ்நாட்டில் இரநூத்தம்பது, சென்னையில் பத்து. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கு இந்த சப்ளிமெண்டல் எக்ஸாம் கொண்டு வந்ததுனால. ஓகே, இதை வந்து மற்ற ஸ்டேட்ஸும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் இதையும் சொல்ல விரும்புகிறேன் நான், இந்த நீட்டை தொடர்ந்து ரொம்ப சென்சேஷ்னலாக போகிறதுனால நிறைய காப்பி கேட் சூசைட்ஸ் நடக்குது. அதை நம்ம தவிர்க்கணும். தோல்விகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு நம்மளுக்கு சொல்லித் தரணும். ஏன்னா இந்த ஜெனரேஷன் வந்து எல்லாமே கிடை நினச்ச உடனே கிடைக்கக்கூடிய ஜெனரேஷன். எல்லாமே instant message, instant coffee, Instagram எல்லாமே இன்ஸ்டன்ட். அது வந்து லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சது ரிலேஷன்ஷிப்போ இல்லை கெரியரோ இன்ஸ்டண்ட்டாக அமையாது. பலவிதமான தோல்விகளை செஞ்சு தான் வெளியில் வரணும். ஸோ அந்த தோல்விகளை சந்திக்கக்கூடிய அந்த ரெசிலியன்ஸ் அந்த மாணவர்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கறது ரொம்ப அவசியம் அவசியம்.
நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் ஆரம்பித்தோம். நான் ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் இதை வந்து வாலண்டியராக நடத்துகிறீங்க, நிச்சயமாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் மூடிடுவீங்க, எப்படி நடத்த முடியும்? அப்போ வந்து மெட்ராஸ் கன்சர்வேட்டிவ் சொசைட்டி யாரும் வந்து பேச மாட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இவ்வளோ வருஷமும் நாங்கள் வாலண்டியரில் தான் நடத்திட்டுருக்கோம். இரு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் சேவை செய்கிற ஒரே நிறுவனம் நான் பெருமையாக சொல்வேன். ரெண்டே முறை தான் நாங்கள் மூட வேண்டியிருந்தது. மொத நம்ம சென்னை ஃப்ளட்ஸ் வந்தபோது ஒரு ரெண்டு நாள் மூட வந்தபோது, இந்த கொரோனா வந்தோடனே எங்கள் எங்கள் சிஸ்டமை மாற்ற வேண்டியிருந்தது, ஃபோனை இதெல்லாம் பண்ணுறது, அதுக்கு ஒரு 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 வாரம் பத்து நாள் மூட வேண்டியிருந்தது. மற்றபடி இந்த முப்பத் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து இது மட்டும் ஒரு நாள் கூட மூடாமல் வாலண்டியராலேயே நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சேட் சர்வீஸும் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ that youngster வந்து எல்லோரும் எங்களுக்கு ஃபோன் கூட பேச வேணாம், நாங்கள் சேட்டில் தான் பண்ணுவோங்கிறாங்க. அதனால் சேட் சர்வீஸும் ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்னேகாவே ஒரு பத்து ஆர்கனைசேஷன் அரவுண்ட் the country ஒவ்வொருத்தரும் அங்கங்கே ஆரம்பித்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து, இன்ஃபர்மேஷன் கொடுத்து, மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். அதை தவிர இன்டர்நேஷ்னல் அசோசியேஷன் ஃபார் சூசைட் ப்ரிவென்ஷனோடையும் நாங்கள் தொடர்பு வச்சுருக்கோம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோடையும் தொடர்பு வச்சுருக்கோம். யார் வேணாலும் வாலண்டியர் பண்ணலாம். அதாவது இவ்வளோ தான் படிச்சிருக்கணும்னு இல்லை, பட் அட்லீஸ்ட் இருபது வயதாவது இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து பலவிதமான கஷ்டங்களை கேட்பாங்க. ஸோ அவங்க மனசு ரொம்ப கெட் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுனால ஒரு இருபது இருபத்தோரு வயசாவது இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். தமிழ் தெரிஞ்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். முக்கியமாக ஒரு நான் ஜட்ஜ்மெண்டல் ஆட்டிடியூடு இருக்கிறவங்கள நாங்கள் பார்க்குறோம். அதாவது நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சுட்டு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த தவறு என்ன இப்படி இப்போ செய்யலாமா அப்படின்லாம் கேட்காம மற்றவங்களோட உணர்ச்சிகளை புரிந்து கொள்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறவங்களுக்கு தேர்வு செய்கிறோம். செலெக்ஷனே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வாலண்டியர் வேணும்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் அப்ளை பண்ணுவாங்க. நாங்கள் கடைசியாக எடுக்கிறது பதினஞ்சு இருபது அப்படி தான் எடுப்போம். எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுப்போம், ஃபார்ட்டி ஹவர்ஸ் ஆஃப் ட்ரைனிங். அதுக்கப்புறம் அவங்க வந்து ப்ரொபேஷனில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வாலண்டியர் ஆவாங்க. தற்கொலையை பற்றி பேசுகிறதுக்கே எல்லோரும் பயப்படுறாங்க. அது பேசினாலே ஏதோ ஒரு ஸ்டிக்மா மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், அதை மனம் விட்டு பேசுங்க. இது வந்து ஒரு பெரிய ஸ்டிக்மா இல்லை, இது வந்து ஒரு ஹியூமன் எமோஷன். நூறு பேர் எடுத்துக்கிட்டால் யாருக்காவது ஒரு பத்து பதினஞ்சு சதவீதத்துக்கு தற்கொலைங்கிற எண்ணம் வருது. தற்கொலையே இல்லாமல் ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்த முடியுமான்னா அது உண்மையாக சொல்லணும்னாக்க இருக்க முடியாது. ஆனால் பெரும்பாலான தற்கொலைகளை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும்.
இதை போன்ற சுவையான தொகுப்புகள் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்க Kalki Online யூடியூப் சேனலுக்கு. இணையத்தில் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள ஒரு நல்ல இடம்.